குழந்தையின்மை பிரச்சனை, குறைந்த விந்தணுக்களின் எண்ணிக்கை, விரைப்புத்தன்மை குறைபாடு, ஆண்மை குறைவு உள்ளிட்ட பல பிரச்சனைகளை ஆண்கள் தினமும் சந்தித்து வருகிறார்கள். ஆண்களுக்கு உண்டாகும் கோளாறுகளை நீக்கவும் அல்லது வராமல் தடுக்கவும் முருங்கைப்பூவை அடிக்கடி உணவில் சேர்த்து வர வேண்டும். ஆண்மை கோளாறு இருப்பவர்கள் முருங்கைப்பூவை எப்படி சாப்பிட வேண்டும் என்பதை பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். முருங்கை இலையை, காய்களை, அதன் கீரைகளை பற்றி அதிகம் அறிந்திருப்போம். முருங்கைப்பூ பற்றி அதிகம் அறிந்திருப்போமா? இல்லை என்றால் இந்த பதிவு அனை உங்களுக்கு அறிந்து கொள்ள துணை புரியும். முருங்கைப்பூவை அடிக்கடி உணவில் சேர்த்து கொண்டால் நீரிழிவு நோயால் ஏற்பட்ட பாதிப்புகள் நீங்கும். முருங்கைப்பூவை அரைத்து பாலில் கொதிக்க வைத்து பனக்கற்கண்டு கலந்து நாற்பத்தெட்டு நாட்கள், அதாவது ஒரு மண்டலம் அருந்தி வந்தால் தாம்பத்திய உறவில் நாட்டம் உண்டாகும். இதை இயற்கையின் வயகரா என்று கூறலாம். அதே போல முருங்கைப்பூவின் பொடியை தேனில் கலந்து ஒரு மண்டலம் சாப்பிட்டு வந்தால் ஆண்மை பெருகும், நீர்த்து போன விந்துவும் கெட்டிப்படும். அதிக வேலைப்பளு, மன அழுத்தம் காரணமாக சிலருக்கு நரம்புகள் செயலிழந்து விடும். இது போன்ற பாதிப்பு உள்ளவர்கள் முருங்கைப்பூ பொடியில் கசாயம் போல் செய்து வாரம் இரண்டு முறை குடித்து வரலாம். இதனால் மன அழுத்தம் நீங்குவதுடன் பயம், கோபம், அசதி, தலைவலி குணமாகி நன்றாக தூக்கமும் வரும், மன அமைதி பெறும். இந்த பொடியை ஐந்து கிராம் வீதம் தேன் கலந்து தினமும் இரண்டு வேளை சாப்பிட்டு வந்தால் கண்ணில் ஏற்படும் வெண்படலமும் மாறும். இந்த முருங்கைப்பூ இந்த முருங்கைப்பூ பாலை தம்பதியினர் அன்றாட அலுவலக பணி சுமைகளினால் உண்டான மன அழுத்தம் காரணமாக உடலும் மனமும் ஈடுபாடு இல்லாத தன்மையை போக்கி அவர்களுக்குள் தாம்பத்திய உறவில் நாட்டம் ஏற்படும் வண்ணம் இது செயல்புரியும். தினமும் பருகி வர அவர்களின் உடலும் மனமும் வலுவாகும். முருங்கைப்பூவை பாலில் கலந்து அத்துடன் பனக்கற்கண்டை சேர்த்து தினமும் பருகி வர ஹார்மோன் சுரப்பியை அதிகரிக்கச் செய்யும் ஆற்றல் மிக்கது. உடல் வளர்ச்சிதை மாற்றம் எனும் உடலின் வயது முதிர்வு தன்மையும் தாமதமாக்கும் தன்மை கொண்டது. இதனால் உடல் செல்கள் புத்துணர்ச்சி பெற்று உடல் இளமை பொலிவாகும். முருங்கைப்பூவை பாலில் வேக வைத்து அந்த பாலை வடிகட்டி அரைந்து வந்தால் கண்கள் குளிர்ச்சி பெறும், பித்த நீர் குறையும், வாதம் பித்த கபத்தின் செயல்பாடு சீராக இருக்கும். முருங்கைப்பூவை நிழலில் உலர்த்தி பொடி செய்து காலையில் கசாயம் செய்து அதனுடன் பனை வெல்லத்தை கலந்து அருந்தி வந்தால் உடல் வலுவதுடன் நரம்புகள் புத்துணர்ச்சியும் பெறும். முருங்கைப்பூவை பொடி செய்து பச்சை பாலுடன் அறுபது நாட்கள் சாப்பிட்டு வந்தால் குழந்தையின்மை பிரச்சனை நீங்கும். ஆனால் உங்களுக்குள் இப்படி மருந்தாக உட்கொள்ள நேர்ந்தால் கட்டாயம் டாக்டரையோ டாக்டரின் சித்தா அல்லது ஆயுர்வேத மருத்துவரை அணுகி ஆலோசனை பெறுவது கண்டிப்பாக செய்ய வேண்டும்.